இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரியவா அனுபவங்கள் வரிசையில் பெரியவா ஏற்று அனுபவித்த உடல் உபாதைகள் என்ற தலைப்பில் வந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். உலகம் உய்யவென திரு அவதாரம் கொண்டு இப்படி பக்தர்களுக்கெல்லாம் கருணை பொழியும் வைத்தியநாதன் மகாபெரிவா தன் சரீர உபாதைகளை எப்படி ஏற்றுக்கொண்டார் என்பதை அறியும் போது அதை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் இயங்கிய ஈசனின் மேன்மை வியக்க வைக்கிறது. கடுமையான விரத அனுஷ்டானங்கள், ஒரு பிடி நெல் பொரி, வாழைக்காய் பொடி போன்ற உயிரை ஒட்டி வைத்துக் கொள்ள ஏற்கும் உணவு, அவைகளையும் பல நாள் பூஜை முடிந்து பக்தர்களின் தரிசனத்திற்காக தள்ளி போட்டு விடும் தயாளம், ஏதேனும் அல்பமான கட்டுப்பாடு விதியை மீறியதாக தனக்குத்தானே தண்டித்துக் கொள்ள பல நாட்களாக அனுசரிக்கும் கடுமையான உபவாசம், ஏகாதசி, பிரதோஷம், சிவராத்திரி என்று தொடர்ந்து வரும் நாட்களில் தொடர்ந்து கடைபிடிக்கப்படும் விரத ஆச்சாரங்கள், கடுமையான காய்ச்சலின் போதும் விடாது செய்யும் ஸ்நானங்கள், இப்படி தவயோகியின் சிந்தனை துளியும் தன் உடல் ஆரோக்கியத்திற்கு முற்றிலும் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில்தான் இயங்கியுள்ளது. எதன் பொருட்டு இப்படி ஒரு தவம், யாருக்காக இப்படி ஒரு சரீர வருத்தங்களை ஏற்றுக்கொள்ளும் மகத்துவம் என்பதெல்லாம் தெய்வ ரகசியங்களாகவே இருந்தன. அந்த மகா மருத்துவருக்கு என்னென்ன சரீர உபாதைகள் இருந்தன என்பதை அந்த மகானே முன்மொழிந்த சம்பவம் உண்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம். இன்னும் மூன்று மாதத்தில் மகாமகம். பன்னிரண்டு வருடத்துக்கு ஒருமுறை வரும் விழாவிற்கு கும்பகோணத்திற்கு போக பெரியவா உத்தேசித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதியில் நிகழவிருக்கும் மகாமகத்திற்கு சுமார் நூற்றி அறுபத்தைந்து மைல் தூரம், அதாவது இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் பாத யாத்திரை மேற்கொண்டு பெரியவா செல்லும் நிலையில் மகனுடைய ஆரோக்கியம் நலமாக இல்லை. மிகவும் சீனமான நிலையில் பெருமானின் உடலில் பல கோளாறுகள் இருப்பதாக பக்தர்கள் உணர்ந்தனர். அதனால் அத்தனை தூரம் நடையாத்திரையாக வசதியில்லாத இடங்களில் தங்கிக் கொண்டு கும்பகோணம் செல்வது பெரியவாடின் உடல் ஸ்திதிக்கு கட்டாயம் ஒத்துக்கொள்ளாது என்று பயந்தனர். ஆனால் பெரியவா மகாமகத்துக்கு போக வேண்டும் என்று உறுதியாக கூற ஸ்ரீமடத்த அதிகாரிகள் பரிசோதனை செய்ய உத்தரவு கேட்டனர். பெரிவாளும் இசைந்தருளியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரபல மருத்துவர் பெரிவாளை பரிசோதிக்க மாலை நான்கு மணிக்கு வந்து சேர்ந்தார். பெரிவாள் எனும் ஈஸ்வரரை டாக்டர் பல பரிசோதனைக்கு உட்பட செய்தார். சிறிது நேரமாக சோதனை தொடர்ந்தது. அதற்காக பிரத்யேகமாக புதிதாக வாங்கியிருந்த சோதனை கருவிகளால் டாக்டர் பெரிவாளின் உடல்நிலையை ஆராய்ந்து கொண்டிருந்தார். சென்னையில் இருந்த பல பெரிய பிரபலமான பக்தர்கள் இதனை ஏற்பாடு செய்து அந்த நிபுணரை அனுப்பியிருந்தனர். சோதனைகள் முடிந்தன. அந்த பிரபல மருத்துவர் மருத்துவ பரிசோதனையின் மூலம் கண்டறிந்தவைகளை எடுத்துச் சொல்ல விழைந்தபோது அவரை ஸ்தம்பித்து நிற்கும் வண்ணம் பெரியவா மிக நிதானமான குரலில் பேசலானார். நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நானே சொல்றேன். எனக்கு பயோரியா இருக்குன்னு சொல்ல போறீங்க.
கொஞ்சம் பல்லை எடுத்துடணும்னு நினைக்கிறீங்க. அப்படி நான் பல்லை எடுத்துட்டேன்னா சில மந்திரங்களை சரியா உச்சரித்து சொல்ல முடியாது, அதனாலே சிரமமாயிடும். என்னோட ஒரு பக்கம் நுரையீரல் வேலையே செய்யலைன்னு கண்டுபிடிச்சதா சொல்வீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வருஷத்திலிருந்தே அது அப்படித்தான் வேலை செய்யாம இருக்கு. ஒரு தரம் நான் நல்ல புயல் மழையிலிருந்து தப்பிக்க மணல் பாங்கான ஆத்தோரம் ஓட்டமும் நடையுமா வேகமா போன போது எனக்கு ரொம்ப மூச்சிரைத்த போது எனக்கு தெரிஞ்சுடுத்து என்னோட சிறுகுடலும் சரியா வேலை செய்யறதில்லைன்னு எனக்கே தெரியும். அடிக்கடி விரதம் இருக்கிறதாலேயும் வேலை தப்பி ஆகாரம் சாப்பிட்றதாலையும் இப்படி ஆயிடும்னு நீங்க அதையெல்லாம் விட்டுடுன்னு என்கிட்ட சொல்லணும்னு நினைப்பீங்க. இதோட என் மார்பில் ஒரு சின்ன அடைப்பும் இருக்கு, அதனாலே மூச்சு திணறலும் இருக்குன்னு சொல்லுவீங்க. என்ன நான் சொல்றதெல்லாம் சரிதானே என்றாராம். வந்த டாக்டர் ஸ்தம்பித்து நின்றார். அவர் என்னென்ன பரிசோதனை செய்ய சொல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ அத்தனையும் பெரிவாளே கூறியதில் வியப்புற்றார். சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து சில ஊட்டமான உணவுகளை சரியான நேரங்களில் பெரிவா எடுத்துக்கொண்டு கூடவே சில மருந்துகளை உட்கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு அகன்றார். சில நாட்களில் டாக்டர் சொன்ன மருந்துகளை உட்கொள்ளாமலேயே மகா பெரிவாளின் உடல்நிலை சாதாரணமாக குணமுற்றது. மானுட அவதாரம் எடுத்திட்ட ஸ்ரீராமன் எந்த பராக்கிரமத்தையும் காட்டாது ஒரு சாதாரண மானுட உருவில் அனுபவிக்க வேண்டியவைகளை அனுபவித்தது போல மகா பெரிவாளின் பரமேஸ்வரர் இந்த திரு அவதாரத்தில் எல்லா உடல் உபாதைகளையும் அனுபவித்தே இருக்கிறார். அதோடு மட்டுமில்லாத அதற்கான மருந்துகளை உட்கொண்டு சிரமங்களில் இருந்து மீளவும் அவருடைய அனுஷ்டான தர்மங்கள் அப்படி மருந்துகளை ஏற்றுக்கொள்ள தடையாய் இருந்ததால் அப்படிப்பட்ட அவஸ்தைகளை அவைகளாக இயற்கையாக அகலும் வரை அனுபவித்தே இருக்கிறார். ஆனாலும் தெய்வமாய் அருள்வதால் நாடி வந்த பக்தர்களின் பிணிகளை மட்டும் அவர் தம் கருணை போக்கி அருளியுள்ளது. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.